அன்பு நேயர்களே, இந்த காணொலியில் பார்க்கும்போது TP Link சாதனங்கள் ஏன் வாங்கக்கூடாது என்று. TP Link நிறுவனமானது அருகலை விரிவாக்கி சாதனங்களை தயாரித்து வருகிறது. இதில் நான் சற்று மாதங்களுக்கு முன்பு TP Link RE700X AX3000 என்கிற சாதனத்தை மதிப்பாய்வு செய்தேன். அதில் ஒரு இல்லம் முழுவதும் அருகலை பிணையத்தை ஏற்படுத்துவது என்பதை காண்பித்துள்ளேன். இதில் பிறகு தெரிந்தது, இந்த சாதனமானது அனைத்து சாதனங்கள் மற்றும் தொலைபேசிகளுடன் இணைவதில்லை. இது ஒரு சில தொலைபேசிகளின் பகிரலை உடன் மட்டுமே இணைகிறது. இதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த சாதனமானது உலேஃபோன் பவர் ஆர்மர் 18T எனப்படும் கைபேசி பகிரலையுடன் இணைக்க பார்த்து கொண்டிருக்கிறேன். இதில் பகிரலையின் கடவுச்சொல்லை இட்டுள்ளேன். நீங்களே பார்க்கலாம், இரண்டு கடவுச்சொற்களும் சரியாக தான் பொருந்துகிறது. இங்கு தெளிவாக தெரிகிறது இரண்டு கடவுச்சொற்களும் எந்த ஒரு தவறும் இல்லை என்று. ஆனால் தொடர்ந்து பாருங்கள். கடவுச்சொல் தவறு என வருகிறது. ஏன் என்று தெரியவில்லை. இந்த TP Link அருகலை விரிவாக்கிய சாதனமானது இந்த குறிப்பிட்ட கைபேசியுடன் இணைவதில்லை. இது மட்டுமல்ல, நான் இன்னொரு கைபேசியான உமிடிஜி பைசன் அந்த கைபேசியுடன் இணையவில்லை. காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இப்பொழுது சாம்சங் கைபேசியுடன் இணைய முயல்கிறேன். இந்த பிரச்சனையானது RE700X மற்றும் RE650 இரண்டிலும் ஏற்படுகிறது. எனவே இந்த நிறுவனம் அனைத்து சாதனங்களிடம் வரும் அருகலை அல்லது பகிரலை உடன் இயங்குதல் சற்று கேள்விக்குறியாகவே உள்ளது. நீங்கள் இங்கு கவனிக்கலாம், இங்கு தவறான கடவுச்சொல் போன்ற செய்தி வரவில்லை. எனவே இது நன்றாக சாம்சங்குடன் இணைந்தது. இதே போன்று Cudy எனப்படும் வேறு ஒரு அருகலை விரிவாக்கி சாதனம் அதனுடனும் நன்றாக இணைந்தது. எனவே இந்த குறிப்பிட்ட TP Link சாதனமானது ஒரு சில கைபேசியுடன் உடன் இயங்குவதில்லை என தெளிவாக தெரிகிறது. அதற்காக தான் இந்த காணொலியை நான் இட்டுள்ளேன். இதை வாங்குவதற்கு முன்பு உங்கள் கைபேசியுடன் பொருந்துகிறதா இல்லையா என சரிபார்ப்பது அவசியம் என நினைக்கிறேன். உன்னிப்பாக கவனிங்கள். இந்த திரையில் ரீபூட்டிங் டு அப்ளை செட்டிங்ஸ் 100% வந்துவிட்டால் சரியாக இணைந்துள்ளது என்ன பொருள். பாதியிலேயே இன்கரெக்ட் பாஸ்வேர்டு, அதாவது தவறான கடவுச்சொல் வந்திருந்தால் இது சரியாக இணையவில்லை என்று பொருள்.
இந்த சாதனம் நன்றாக இணைந்துள்ளது. முன்பு கூறியது போல் நாங்கள் இப்போது உமிடிஜி பைசன் என்கிற சாதனத்துடன் இணைய முயல்கிறோம். இந்த கைபேசியின் பகிரலை கடவுச்சொல்லை இடுகிறோம். நீங்கள் கவனித்து பாருங்கள், மீண்டும் தவறான கடவுச்சொல் என்ன வருகிறது. எனவே இந்த சாதனம் வாங்குவதற்கு முன்பு உறுதியாக கைபேசியுடன் இணைகிறதா என உறுதி கொள்ள வேண்டும். அவ்வாறு உறுதி இல்லை என்றால் இந்த நிறுவன சாதனங்களை வாங்க வேண்டாம் என தான் நான் பரிந்துரைக்கிறேன். இதை பற்றி இணையத்தில் தேடும்போது TP-Link உடைய இணையதளமே வருகிறது. அதில் பல பேர் இதை பற்றி கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியவில்லை. எனவே இந்த TP-Link சாதனத்திற்கு பதிலாக Cudy எனப்படும் வேறு இன்னொரு நிறுவனம் வழங்கும் இதே போன்ற அருகலை விரிவாக்கி சாதனத்தையே தான் நான் பரிந்துரைக்கிறேன். இந்த Cudy சாதனத்தில் இது போன்ற தவறான கடவுச்சொல் பிரச்சனை வந்ததில்லை. Cudy AX3000 சாதனத்திற்கு விலாவரியாக ஒரு காணொலி தேவைப்படும். அது ஆனதும் அதற்குண்டான ஒரு இணைப்பை இடுகிறேன். இந்த காணொலியானது பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு விருப்பம் தெரிவிக்கவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். இந்த சாதனத்தை வாங்குவதற்கு முன்பு இந்த காணொலியை ஒரு முறை பார்த்துவிட்டு முடிவு செய்யவும். உங்கள் நேரத்துக்கு மிகவும் நன்றி.